Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஜின் திரைப்படத்தோட விமர்சனம். ஜின், jinn the pet. ஆமாங்க, பெட்னா பெட் அனிமல், அதை குறிக்கிறது தான் jinn the pet. ஜின்னு ஏதாவது நாயகியா வளர்க்குறாங்களா அப்படின்னு போயிட்டீங்கன்னா அதுதான் இல்லை. ஒரு பேய நாய் மாதிரி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாரு ஹீரோ முகின் ராவ். அதுவும் மலேசியாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துடுறாரு. வந்த இடத்துல அந்த பேய் ஒரு பெட்டிக்குள்ளாரே அடங்கியிருக்கு. ஒரு நாள் பூதகாரமா வெளியில கிளம்பி அது அந்த வீட்டு பெண்ணை, அதாவது முகின் ராவோட காதலி கம் மனைவியை அடிச்சு போட்டுடுது அப்படின்னு அந்த வீடே நம்புது. முகின் ராவ் மட்டும் நம்ப மறுக்கிறாரு. பொண்டாட்டியை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு பேயை தூக்கி ரோட்ல போட்டு உடைச்சிட்டு கிளம்புறாரு. அந்த பெட்டியோட தூக்கி உடைச்சு போட்டு பொண்டாட்டியை ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாரு. திரும்பி வந்தா பேய் சொல்லுது, நான் எதுவுமே பண்ணல, உன் பொண்டாட்டியை யாரோ ஒரு அஞ்சாறு பேர் வந்தாங்க, கண்ணா பண்ணான்னு அடிச்சாங்க, நான் காந்து பண்ணலான்னா என்னை நீ வந்து லாக் பண்ணி வச்சுட்டு போயிட்டேங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுது. அப்போ உண்மை என்னன்னு முகின் ராவ் ஆராய இறங்குறாரு. ஏன் அவர் பொண்டாட்டியை அந்த ரவுடி கும்பல் அடிக்க வந்தது, இந்த நாய் மாதிரி வளர்ந்த பேய் ஏன் காவந்து பண்ண முடியாம போனது, இப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் கதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்பி அந்த ஜின் பேயை வீட்டுக்குள்ளார, ஆவியை வீட்டுக்குள்ளார சேர்த்துக்கிட்டாரா ஆஹ் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையும் களமும். இன்டர்வல் வரைக்கும் இப்படி இருக்குது. இன்டர்வலுக்கு அப்புறம் மனைவி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வந்தவருக்கு அவ்வளோ நேரம் பெட்டிக்குள்ளார வெறும் ஆவியா புகையா இருந்த ஜின் ஒரு உருவம் எடுத்து முகின் ராவுக்கு உதவி பண்ணி இந்த ஒட்டுமொத்த பித்தலாட்ட கும்பலையும் கண்டுபிடிக்கிறது அந்த படத்தோட கதையும் களமும். அந்த பித்தலாட்ட கும்பல் ஏன் இவங்கள்ட்ட வாலாட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா, எழுநூறு தலைமுறையா இவங்க மேல அந்த கும்பலுக்கு இருக்கிற வஞ்சம் தான் காரணம் அப்படின்னு கதை போகுதுங்க. எழுநூறு தலைமுறையா? ஆமாங்க, எழுநூறு தலைமுறையா ஹீரோ ஹீரோயினுக்கு யாரு கூட என்ன வஞ்சம், ஏன் பேய் உதவுது உதவுது எழுநூறு தலைமுறையா பேயும் காத்திருந்ததா அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்குது. இது எல்லாமே செகண்ட் ஹாஃப்ல இருக்குது. முன்பாதி வெறும் ஃபேமிலி டிராமாவா இருக்குது. சில இடங்கள்ல சற்றே போர் அடிக்குது. ஆனா இரண்டாம் பாதி உங்களை வந்து இருக்கை நுனியிலே வைத்திருந்து திருப்திப்படுத்தி அனுப்புதுங்கிறது தான் ஜின் படத்தோட உண்மையா காட்சிப்படுத்தல். ஆஹ் முன்பாதி ரசிகர்களை படுத்தினாலும் பின்பாதி ரசிகர்களை குஷிப்படுத்துது, அதையும் நம்ம சொல்லணும். அதுவும் ஜின் பையன் இன்னொரு அதுக்கு எதிரி பையன் அடிச்சுக்கிறது, அதுங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க உருவம் கொஞ்சம் அமைச்சூர்த்தனமா இருந்தாலும் குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருப்பாங்க. வேற லெவல்ல இருக்குது வடிவமைக்கப்பட்டிருக்கிறதெல்லாம். இந்த மாதிரி இந்த ஜின் பையன் இந்த ஜின் படத்தை jinn the pet, அதாவது நான் நாய் மாதிரி பேயை வளர்க்க வீட்டுக்கு கூட்டு வந்தா என்ன நடக்கும் அப்படின்னு யூகிச்சிங்கன்னா அது இல்லை, அதுக்கு மேல நிறைய விஷயங்கள் இந்த படத்துல வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் பண்ணப்பட்டிருக்குது. முகின் ராவ் சக்திங்கிற கேரக்டர்ல மனுஷன் உண்மையாவே செம ஸ்மார்ட்டா இருக்கிறாரு. நடிப்பு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் அவருடைய அழகு ரசிக்கிற மாதிரி இருக்குது. நம்மளை விட அதிகமா பவ்யா தரிக்கா பிரியாங்கிற கேரக்டர்ல வந்து அவரை ரொம்பவே ரசிக்கிறாங்க. நாமளும் பவ்யா தரிகாவையும் சேர்ந்து ரசிக்கிறோம். வடிவுக்கரசி பாட்டி கேரக்டர்ல வந்து கொஞ்ச நேரம் போர் அடித்தாலும் கொஞ்ச நேரம் பேய துரத்துற காட்சிகள்லையும் இருக்கிறாங்க. பாலா சரவணன் தான் முன்பாதியை என்டர்டெயினாக கொண்டு போகிறது. ஆனால் கொஞ்சமே கொஞ்சம் காமெடி தான் இருக்குது. அவர் அவருக்கு கொஞ்சமே கொஞ்சம் போர்ஷன் தான் இருக்குது. பரஞ்சோதிங்கிற கேரக்டர்ல வர்றாரு. ராதா ரவி மனோகருங்கிற கேரக்டர்ல வழக்கம் போலவே வில்லனா வர்றாரு. நிழல்கள் ரவி அவர் தான் வந்து பிக் ஷாட் ராதா கிருஷ்ணன்கிற பேர்ல அவர் ஹாஸ்பிட்டல்லையே அவருக்கு வந்து முடிவு கட்டப்படுது. யாரால முடிவு கட்டப்படுது, ஏன் முடிவு கட்டப்படுது, அவருடைய வாரிசுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் சொத்து பத்துலாம் போச்சியா, பெரிய மல்டி மில்லியனர் அவர் தமிழ்நாட்டில், அதெல்லாம் வந்து வேற லெவலில் சொல்லியிருக்காங்க. அவரோட வாரிசு யாரு, ஹஸ்பண்ட் கேரக்டர் வேற லெவலில் இருக்குது. அவரும் நமக்கு தெரிஞ்ச காமெடியன் தான். டி ஆர் பாலா இந்த படத்தை தயாரித்து இயக்கி இருக்கிறாரு. அர்ஜுன் ராஜாவோட ஒளிப்பதிவு, சிஜி, இந்த ஏஐ இந்த மாதிரி தொழில்நுட்பங்களோட வேற லெவலில் இருக்குது. விவேக் மெர்வினோட மியூசிக் படத்துக்கு பக்கா பலம். எடிட்டர் தீபக்கோட எடிட்டிங் முன்பாதியில பாதியில முக்காவாசி வெட்டி போட்டிருக்கலாம் சொல்ல தோணுது. தினேஷ்குமாரோட ஆர்ட் டைரக்ஷன்ல அந்த பேய் பாக்ஸ் ஒன்று போதுங்க. அதாவது இந்த ஜின் குடியிருக்கிற அந்த பேய் பேய் பாக்ஸ் ஒன்று போதும், அருமையாக வடிவமைச்சிருக்கிறாங்க. மொத்தத்தில் ஸ்டன் மாஸ்டர் பிரதீப் தினேஷோட ஃபைட்டிங் சொல்லணும் இந்த படத்தில். Sound design T Udayakumar, V F X Vipin Vijayan, colourist Shanmuga Pandian, costume designer Deepthi, இப்படி இந்த படத்துல எல்லோரையுமே சொல்லணும். ஏன்னா அவ்வளோ உழைச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய உழைப்பெல்லாம் முன்பாதியில சற்றே விழலுக்கு தனியா நீராகும், இரண்டாம் பாதியில வேற லெவல்லையும் இருக்குது. இரண்டாம் பாதியை கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. முன்பாதி கொஞ்சம் லேட்டா கூட போங்க நீங்க படத்துக்கு. ஆமாங்க, மலேசியா போய் தமிழ்நாட்டுக்கு வீட்டுக்கு விருந்தாலே அழைச்சிட்டு வர ஒரு கான்செப்டே டிஃப்ரெண்டா இருக்குது. அதுக்காகவே இயக்குனர் டி ஆர் பாலாவை பாராட்டலாம். ஆனால் இவரை பற்றி நிறைய கான்ட்ரவர்சிகள், அதையெல்லாம் ஜின்பையை வச்சு இவரால் எப்படி ஒழிக்க முடியுதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிஜத்தில் சொல்கிறேன் நான். மொத்தத்தில் ஜின் குழந்தைகளுக்கு உண்மையாக ஒரு அருமையான ஃபன் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். ஃபன் ப்ளஸ் இந்த மாதிரி ஹாரர் த்ரில்லர் மூவின்னே சொல்லலாம். நம்மளை மாதிரி பெரியவங்களுக்கும் ஜின் ரம்மோ இன்னும் அடிச்சுட்டு போனோம்னா அவங்க குழந்தைங்களோட சேர்ந்து நம்மளும் உட்காந்து பார்க்கலாம் அப்படிங்கிற லெவலில் இருக்குது. மொத்தத்தில் இந்த படத்துக்கு பத்துக்கு ஐந்து புள்ளி ஐந்து மதிப்பெண். ஏன்னா அந்த முன்பாதி அவ்வளோ திராவையாக இருக்குது, பின்பாதி அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அதுக்கு தான் அந்த மொத்த மதிப்பெண்களும் பத்துக்கு ஐந்து புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி.